நடிகர் ஆர்யன் தன்னோட பிறந்த நாள் அன்னைக்கே மூளைச்சாவு அடைந்த சோகச் செய்தி ஒட்டுமொத்த திரையுலகையும் உலுக்கியிருக்கு. கர்நாடகாவில் சீரியல்களில் நடிச்சு வந்த 22 வயசு ஆர்யன் ஒரு மோட்டார் சைக்கிள் விபத்துல சிக்கி பெங்களூர்ல சிகிச்சை பெற்று வந்தாரு. எல்லாரும் நம்பிட்டு இருந்தப்ப அவருக்கு பிறந்த நாள் வந்த அன்றைக்கே டாக்டர்கள் ஆர்யன் மூளைச்சாவு அடைந்து விட்டாருன்னு சொன்ன தகவல் குடும்பத்தை ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாக்கிடுச்சு. தன் கையாலேயே கேக் வெட்டி கண்ணீரோட அவனுக்கு பிறந்த நாள் கொண்டாடி அந்த கையாலேயே உறுப்பு தானம் கொடுத்த பெற்றோர் செஞ்ச தியாகம் நெஞ்சை உலுக்குது. கொப்பல் மாவட்டத்தை சேர்ந்த ஆர்யனுக்கு இனி மீண்டு வர வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சும் இப்படி ஒரு மகத்தான முடிவு எடுத்தது சாதாரண விஷயம் இல்லை. தன் உயிர் பிரிந்தாலும் ஒரு சிலருக்கு மறுவாழ்வு கிடைக்கணும்னு ஆர்யன் மூலமா அவங்க குடும்பம் செஞ்ச இந்த செயல் நிஜமாவே பாராட்டுக்குரியது. அவரது உறுப்புகள் வேற மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. கனககிரியில இறுதிச் சடங்குகள் நடந்துச்சு. இந்த இளைஞனின் முடிவும் குடும்பத்தின் தியாகமும் மறக்க முடியாதது. விபத்து எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு இது நமக்கு உணர்த்துது. பெற்றோரின் இந்த முடிவுக்கு ஒரு சல்யூட். இந்த சோகமான தியாகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.